மகா கும்பமேளாவில் மீண்டும் தீ விபத்து. செக்டார் 19இல் பயங்கர தீ விபத்து. prayagraj மகா கும்பமேளாவில் செக்டார் 19இல் இன்று மாலை மீண்டும் தீ பயங்கரமாக விபத்து ஏற்பட்டுள்ளது. கூடாரங்களை அகற்றும் போது ஏற்பட்ட தீ விபத்தால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியிலும் ஈடுபட்டுள்ளனர். அதாவது மகா கும்பமேளாவில் தீ விபத்து இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு அதிர்ச்சியும் உள்ளாக்கியிருக்கு. மகா கும்பமேளாவில் சனிக்கிழமை மாலை செக்டார் 19இல் மீண்டும் தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து மேளாவில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. தகவல் கிடைத்ததும் தீயணைப்பு வண்டிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. காவல்துறையும் நிலைமையை முழுமையாக கண்காணித்து வருகிறது. இருப்பினும் இதுவரை உயிர் சேதம் எதுவும் ஏற்பட்டதாக தகவலும் இல்லை. செய்திகளின் அடிப்படையில் மோரி சாலையில் அமைந்துள்ள லக்குஷ் மகாராஜின் பந்தலில் பக்தர்கள் தங்கியிருந்தனர். இங்கு கூடாரங்களை அகற்றி பொருட்களை எடுத்து செல்லும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. தீப்பிழம்புகளும் புகையும் எழும்பி வருவதை பார்த்து அங்கிருந்த பக்தர்கள் அலறியடித்தும் ஓடினர். மேலும் மகா கும்பமேளாவில் பிப்ரவரி 13ஆம் தேதியும் இரண்டு வெவ்வேறு இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டது. செக்டார் 6இல் நாகவாசுகி அருகே பிந்து மாதவ் சாலையில் உள்ள காவல் நிலைய கூடாரத்தில் மின் கசிவால் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் 4 கூடாரங்கள் எரிந்து சாம்பலாகின. ஆனால் பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சேத மதிப்பீட்டை நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. மகா kumbhamela போன்ற பெரிய நிகழ்வில் தொடர்ந்து ஏற்படும் தீ விபத்துகள் பாதுகாப்பு குறித்து பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளன. இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க நிர்வாகம் இப்போது மேலும் கடுமையான ஏற்பாடுகளை செய்ய தயாராகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.